ஆம்பள மாமா.
ஹலோ எஸ்எஃப், இது உங்கள் ஆம்பல் மாமா எபிசோட் நாள் ஒன்றல்ல இரண்டு. ப்ரோ நாள் ஒன்று என்ன ப்ரோ ஆச்சு? ஆட்டோவை தள்ளிக்கிட்டு நாசமாக போச்சு ப்ரோ. அதனால நாள் இரண்டுக்கு நான் இப்படி
வெள்ளிக்கிழமை
மங்களம் பொங்க.
பயங்கரமாக டிப்டாப்பாக கிளம்பி ஆட்டோவை திறந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால், சரி திறக்கிறதுக்கு முன்னாடி நேற்று எதனால தான்டா ஃபால்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி என்னோட ஒரு கன்க்ளூஷனில் த்ரீ இன் ஒன் சென்சார் தான் கும்மிடி பூண்டிலே போயிடுச்சுன்னு சொன்னாங்க. சரி அதுவாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கே இங்கேன்னு தேடி பார்த்தேன். அவர் சொன்ன இடத்துல எனக்கு எதுன்னு தெரியலை.
ஒண்ணுமே தெரியலையே.
சரி okay, three in one sensor ஃபால்ட்டாக இருந்தால் ஆட்டோ கொஞ்சம் நேரம் ஷட் டவுன் ஆகியிருந்தா ஆன் ஆகிடும்னு சொன்னாங்களே கும்மிடி பூண்டியில், அதான் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா ஆன் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஒரு லக்கில் சரி த்ரீ இன் ஒன் சென்சார் சொல்லி பொறுமையாக மாற்றிக்கலாமே சொல்லிட்டு பார்த்து ஆன் பண்ணி பார்த்தா அதுவும் ம் வேலைக்கே ஆகலைங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம இதே பண்ணிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு தெரிஞ்ச அண்ணாக்கு ஃபோன் பண்ணி நான் அந்த மாதிரி
விடவே மாட்டேன்.
ஹலோ ஹலோ, நான் வட்டச் செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
ஆட்டோ நின்றுச்சு நான் வாங்கினான்னு சொன்னேன். அந்த அண்ணாவும் சரி வந்துடுறேன்ப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா ஒரு கடையிலேருந்து கூப்பிட்டுக்கிட்டு நான் மெக்கானிக் ஷாப்புக்கு ஆட்டோவை எடுத்துகிட்டு போயிட்டேங்க. என் நேரத்துக்கு மெக்கானிக் இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து கார்த்தி அண்ணா வந்துட்டாப்புல. வந்து அவரும் அங்கே இங்கே அங்கே இங்கேன்னு மிஷினை போட்டு அப்படி இப்படி இப்படி அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்குறாப்புல. ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. ஒம்பது மணிக்கு போனேன் என்ன பன்னெண்டரை மணிக்கு தம்பி ஆட்டோவில் பெட்ரோல் இல்லைப்பா, நீ போய் பெட்ரோலை போட்டு என்ன பெட்ரோலை போட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சா என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, பெட்ரோலை போடணுன்னா கேனில் போய் வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லி கேனில் போய் வாங்கலாம்னு பார்த்தா கேனில் தர மாட்டேன்ட்டாங்க. சரி ஃப்ரெண்டை கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு அவனை வச்சு டோ பண்ணிடலான்னு பார்த்தா அவனை கூப்பிட்டு போனேன். அவனை
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
கூப்பிட்டோன்னே வந்தாங்க நண்பன். அதிலலாம் அவனை குறை சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் தான் அவன் சரியான வேலையை பார்த்தான். என்னன்னு தானே கேட்குறீங்க. ஆட்டோவை டோ பண்ணும்போதே நான் கேட்குறேன், டே பிரேக்கெல்லாம் எது எதுன்னு தெரியுமாடான்னு. எல்லாம் தெரியும் மச்சி எனக்கு, நீ அதெல்லாம் கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன்னா நல்லா பார்த்தாங்க. போயிட்டுருக்கும் போதே பிரேக்கு பிடிக்காம கொண்டு போய் சைக்கிளில் விட்டான் ஆட்டோவை. சைக்கிளில் விட்டு அந்த லோடு மேன் சைக்கிள் பழகாது அந்த அண்ணா சைக்கிள் டயர் ரெண்டாக வளைஞ்சு போச்சு. ஃபோட்டோலாம் போடுறேன். ரெண்டாக வளைஞ்சு அந்த அண்ணாக்கு தண்டம் தட்டி அங்கேருந்து தள்ளிட்டு போகலான்னு பார்த்தா தள்ளிட்டு போகிற வழியிலே ஆள் மூச்சு முட்டை ஆரம்பிச்சிட்டாப்புல.
ஒரு வழியா அங்கிட்டு இங்கிட்டுன்னு தள்ளி.
மூச்சு முட்டி பெட்ரோலை போட்டு ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அந்த அண்ணாக்கு கொடுக்க வேண்டிய காசையும் கொடுத்தாச்சு. சைக்கிள் ரிம்முக்கான காசை கொடுத்து இன்னைய நாள் சம்பவ சம்பவமாக இனிதே முடிந்தது. நாளைய நாள் எப்படி இருக்குன்றதை நாளைக்கு பார்ப்போம். Thanks for வாட்சிங்.